ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணா.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணா, பார்க்க வேண்டிய படம். எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி டச்சபுளாக இருந்தது. எக்ஸ்பெஷலின்னு சொன்னால் இந்த மாதிரி படங்கள் வரவேற்கத்தக்க வேண்டிய படங்கள். அண்ணன் முருகதாஸ் எப்பவுமே நல்லமா நல்லதாக நல்ல படங்கள் எடுப்பார். ஆனால் நடுவில் கொஞ்சம் டவுன் ஆச்சு. ஆனால் இப்போ மறுபடியும் பீக்கில் போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். படம் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஹீரோயின் ஒரே ஒரு ஆள் தான், மற்றபடி மாஃபியா கேங் ஆயிரம் பேர். அந்த ஆயிரம் பேருக்கு நடுவில் ஒரு ஹீரோயின் நடக்குதுன்னா நடிக்கிறாங்கன்னா பெரிய விஷயம். ரோஸ் மாதிரி ராஜுபாய் மாதிரி ஒரு வில்லத்தனமான அவ்வளோ பயங்கரமான ஆளுங்க, அதுவும் ஸ்கோர் பண்ணுறாங்க. இதில் டிசா மல்டிபிள் டிசார்டர் மாதிரி ஒரு கேரக்டராக சிவகார்த்திகேயன் பண்ணுறது ரொம்ப கதையில் வந்து பெரிய அம்சமாக, அதாவது ஒரு ஒரு இதுவாக இருக்குது. அந்த மாதிரி கேரக்டர் எடுத்து பண்ண முடியுமா அப்படின்றது இது நல்ல கை தேர்ந்த நடிகரால் முடியும். அதை சக்ஸஸ் பண்ணியிருக்காரு சிவகார்த்திகேயன் அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்குது. சரி, அனிருத்தோட மியூசிக்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. அனிருத்லாம் வந்து இதுக்கப்புறமும் இது அந்த துப்பாக்கியாக இருக்கட்டும் இந்த துப்பாக்கியாக இருக்கட்டும், ஒவ்வொரு ஆளுக்கும் தனிப்பட்ட மியூசிக் போடுறது வந்து பெரிய விஷயந்தான். ஆனால் தான் சாப்பிட்ற தான் போட்ட பந்தியில் தானே உக்காஞ்சி சாப்பிட்ற இலையிலன்ற மாதிரி இந்த படத்தில் ரெண்டு பாட்டு அவரே பாடுறது. அப்புறம் என்னத்துக்கு ஜீ தமிழ் விஜய் டிவிலாம் நீங்கள் பேட்டி போட்டி வச்சு குழந்தைங்கள பெரிய பெரிய சிங்கரை தேர்ந்தெடுக்கிறீங்க, அவங்களுக்கு எப்போ யார் பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுப்பா அப்படின்ற மாதிரி தோணுது. நீங்கள் வெளி ஆளுங்களையும் புது ஆளுங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும்னு தோணுது.
ஆடியன்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணாங்க?
சிவகார்த்திகேயனோட ரசிகர்கள் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணாங்க. சின்ன பசங்களாக தான் இருந்தாங்க. ஆனால் பட் எங்களுக்கும் எனர்ஜியை ஏற்றி விட்டாங்கன்னு தான் சொல்கிறேன் சொல்லணும். அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க அந்த பசங்க.
ஸோ டைம் டியூரேஷன் ஏன்னா குறைக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எங்கன்னா ஃபீல் ஆச்சா? ஏன்னா ரெண்டே முக்கால் மணி நேரம் படம்.
அது தெரியல, நான் உள்ளே போயிட்டு வெளியே வந்த மாதிரியே இருந்தது. அதுதான் ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப போர் அடிக்காமல் போச்சு படம். ரொம்ப நல்லா இருந்தது இந்த படம். மீண்டும் மீண்டும் பார்க்கலாம்.
இன்டர்வல் பிளாக் சீன் எப்பவுமே ஒரு செம மாசா இருக்கும்.
ஐயோ, இன்ட்ரோல் பிளாக்ஸுக்கு ஆமாம் அப்படி இருந்தது.
இதில் எப்படி இருக்கு?
இன்ட்ரோல் பிளாக்ஸ் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்தது. திருப்பியும் எப்படா உள்ளே வந்து உட்காரும் ஆரம்பிச்சிட போகிறான்னு ஒன்று பச்சை வாங்கலான்னு போனேன். ஐயோ போட்டுட்டு இருப்பான்னு வேணாப்பான்னு சொல்லிட்டு ஓட்டேன். அந்த மாதிரி இருந்தது.
ஸோ படத்தில் உங்களுக்கு எதனா நெகட்டிவாக இல்லை லேக் ஆன மாதிரி எதனா ஃபீல் ஆச்சா?
இல்லை இல்லை ஒவ்வொருத்தவங்க நிறைய படம் பார்க்கறதுனாலையும் நிறைய ஸ்க்ரீன் பிளே நம்மளும் யோசிக்கிறதுனாலையும் ஃபஸ்ட்டு ஹீரோ இன்ட்ரடக்ஷன் எப்பவுமே மாசாக வச்சிடலாமே, ஏன் வைக்கல அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
அப்படின்னா அசுரன் படத்தில் கூட தனுஷ் சிம்பிளாக தானே வருவார், மாஸ் சீன் இல்லாமல் ஸ்டார்டிங்கில்.
நான் ஜெயிலர் படத்தில் அவன் யார் நெல்சனில் அவன் அவன் இன்ட்ரடக்ஷன் சீன் வச்சதே காண்டில் இருக்கிறேன். அதில் அவ்வளோ நல்லா சீனாக வைக்கலாம், அது மாதிரி வைக்காம விட்ட தப்பு அப்படின்றது நல்லா இருக்கு.
சரி, ஓகே. மற்றபடி நல்லா இருக்குல்லண்ணா?